எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தூள் வந்து கொஞ்சம் தீந்துருச்சுங்க. சரி இன்றைக்கி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொத்தமல்லியெல்லாம் க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு வறுத்து அரைக்கணுங்க. இது கூடவே சீரகம், மிளகு, வரமிளகாய் இதையும் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க அரைக்கணும். நான் எப்போவுமே கொத்தமல்லி வந்து கிலோ கணக்கில் அரைச்சி வச்சுக்க மாட்டேங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை வர மாதிரி மட்டும் அரைச்சி வச்சுக்குவேங்க. ஏன்னா நம்ம நிறைய அரைச்சி வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து பூச்சியும் பிடிச்சிரும், அதுவும் இல்லாமல் அந்த வாசமே போயிருங்க. நம்ம குழம்புக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா இந்த குழம்புல வந்து வாசமே இருக்காது, அந்த டேஸ்ட்டும் வராது. ரொம்ப நாள் ஆயிடுது இல்லைங்களா பொடி அரைச்சி வச்சு. அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் ஆகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து மிக்சிலேயே அரைச்சி வச்சுக்குவேங்க. நம்ம அப்படி அரைச்சி யூஸ் பண்ணுறப்போ குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, இந்த மசாலாவோட வாசமும் நமக்கு நல்லா தெரியுங்க. கொத்தமல்லி வந்து நம்ம காய போடுறதுக்கு முன்னாடியே நல்லா இந்த மாதிரி அதில் குப்பையெல்லாம் இந்த மாதிரி இருக்குங்க. இதையெல்லாம் ஃபஸ்ட்டே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம நல்லா வெயிலில் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வறுத்து அரைக்கணுங்க. இங்கே பாருங்கள், கொத்தமல்லியில் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடணுங்க. எங்கள் வீட்டில் வந்து காரம் அளவாக தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் வரமிளகா அளவாக தாங்க வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லிக்கு இந்த வரமிளகா போதுங்க. சீரகம் அது கூட நம்ம மிளகும் வைக்கிறோம் இல்லைங்களா, இதுலேயே காரம் இருக்குங்க. இதனால் நான் காரம் வந்து அளவாக தாங்க வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்கணுங்க. கருவேப்பிலை ஈரமாக இருக்குதுங்க, அதனால் நான் இதோட இப்போ சேர்க்கலைங்க. அதையும் நல்லா வெயிலில் காய வச்சு வறுத்து அரைச்சிக்கணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.